வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ.உ.சி துறைமுக ஆணையத்தில் நடைபெற்ற 54வது தேசிய பாதுகாப்பு வார விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் சேஃப்டி அவேர்னஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்கப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். இதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்து அவங்கள நம்ம உற்சாகப்படுத்தலாங்க, பார்க்கலாங்க.
அது வந்து ஒரு பெரிய டாபிக். அது அவங்க ஃபயர் அண்ட் சேஃப்டில இருந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. சரியா? சாரி, இது போதும் நினைக்கிறேன். அது அவங்களுக்கு சரி, ஓகே, thank you.
துறைமுக ஆணையத்தின் 54வது தேசிய பாதுகாப்பு வார விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய சேஃப்டி ஆஃபீஸர் அருள்ராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு உங்களுக்கு டெமோ கொடுக்க வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லிவிங்ஸ்டன் சார் அவர்களுக்கும் மற்றும் ஃபயர் பிரிகேடர்ஸ் மற்றும் இங்கே வந்திருக்க அனைத்து ஸ்டாஃப்ஸுகளுக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தொண்டுள்ளம் படைத்த ஒரு ஆபீசர் நம்ம கூட.
அதை அடிக்கும்போது அந்த பபுள்ஸ் வந்து போமா உட்காந்து நுரைதான். அந்த நுரை வந்து மேலே இருக்க ஃபியூல் இருக்குல்ல, ஃபியூலோட வெயிட்லெஸ். அப்போ ஃபியூல் மேலே போய் அது படுக்கும். அப்போ அது தவிர்க்கும் போது அந்த ஃபியூல் வந்து வேப்பர் தடுக்கும். படுத்து இன்னொன்று அதில் ஆக்சிஜன் உள்ள போகும். அதை நமக்கு மூணு ஃபியூல் ஆக்சிஜன் மூணு ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட், ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட் முடியும். அப்போ அந்த வேப்பர் தடுக்குது, ஆக்சிஜனும் என்டர் ஆகாது. இது மாதிரி நம்ம ஒரு டேங்க் இருக்காங்களா, டேங்க்
ஒரு நாள் முடிஞ்சது
இப்போ நீங்கள் வீட்டில் பொம்பளை இருக்கிறவங்க ஒரு அடுப்புல வச்சு சாசை போடுவாங்க. அந்த எக்ஸாம்பிள் புரியுதா?
வச்சு கொண்டு போகாதன்னு சொன்னா
கஷ்டமே கூடாது, போட போய் கூடாது. வெட்டி கைப்புள்ள அள்ளி வச்சுக்கிட்டு என்ன என்ன கைப்புள்ள அள்ளி கைப்புள்ள அள்ளி வச்சுட்டு முடிஞ்சு வரும்.
எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நவுண்டுக்கோங்க, கொஞ்சம் நவுண்டுருங்க. அது சைனீஸ் அக்காமா
என்னாச்சு இந்த போர் நினைச்சது ஆக்சிடென்ட் டைட் பண்ணி விட்டுருது. புரியுதா?
பிளாங்கெட் மெத்தட்.
மெதக்கணும் என்ன
நல்லா எடுத்துக்கிறேன். ஆ போதும் போதும்.
போட நாளை விட்டுருங்க. நினைக்கிறதுக்கு வீடை தீ விடாதுங்க.
40 ரூபா முக்கியமா?
ஆனா பொம்பளை போட தான் முக்கியம். இல்லைங்க, புரியுங்க, முடிஞ்சு போச்சு.
ஆனா குவான்டிட்டி வந்துடும். ஐயோ, போக்கு போற மாதிரி எடுத்துட்டு போட்டா அவனுக்கு கொஞ்சம் ஒரு சிலிண்டர் இருக்கு. இதே மாதிரி சிலிண்டர் டைப் இருக்கு. என்னைக்கும் ஃபியூல் இருந்து ஒன்று இப்போ வந்து என்ன செய்யுது? ஆக்சிஜன், ஃபியூல், ஹீட் மூணு இருக்கு. இதுல எதை டச் பண்ண முடியும்? அதுக்கு ஏஜென்ட் அடுத்த ஏஜென்ட் கொண்டு வரோம். என்ன பிளான் பண்ணி ஒரு ஆளுக்கு 40 லிட்டர் ஏர் தேவைப்படுது. எப்படின்னா, ஒரு நார்மலா ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தா அவனுக்கு 5 லிட்டர் தான் தேவைப்படும். பதட்டமான சூழ்நிலை வந்தா 40 லிட்டர் தேவைப்படும். நல்லது. பதட்டமான சூழ்நிலை என்பது ஒரு உயிர் போகுது, நம்ம போயிருவோம், உயிர் போயிருவோம்.